நிதிக்காக இனமானத்தை அடமானம் வைத்து வெகுமானம் பெறும் கொத்தடிமைகளின் ஆட்சி அல்ல இது. தடைக்கற்களை உடைத்தெறியும் தடந்தோள்கள் கொண்ட திராவிட மாடல் ஆட்சி இது. இருமொழி கொள்கை என்பது நம் உயிர் கொள்கை. இது பண பிரச்சனை அல்ல, இன பிரச்சனை. இது பண பிரச்சனை அல்ல, இன பிரச்சனை. தமிழ் காக்க, தமிழ்நாட்டின் உரிமைகளை நிலைநாட்ட, தமிழினம் உயர, மாநில சுயாட்சியை உறுதி செய்ய ஒன்றிய அரசுக்கு எதிராக என்றும் கர்ஜித்துக் கொண்டிருக்கும் திக்கட்டும் புகழ் மணக்கும் திராவிட பேரரசர், ஒன்றிய அரசின் அராஜகத்தை எதிர்க்கக்கூடிய ஆற்றலும் வல்லமை வாய்ந்த ஒரே முதலமைச்சர், மக்கள் முதலமைச்சர், திராவிட மாடல் முதலமைச்சர், இந்தியாவின் நம்பர் 1 முதலமைச்சர், தமிழ்நாட்டின் முதலமைச்சர், மக்கள் போற்றும் மகத்தான தலைவர், மாண்புமிகு கழக தலைவர் அவர்களின் ஆணைக்கிணங்க ஆரவாரம் கொள்ளாத அமைதியின் வடிவம், நாளும் ஒரு சிந்தனையை இளைஞர்களுக்கு வழங்கும் நடமாடும் போதி மரம், பொறுப்புகளை வரையறுத்து கடமையை நிறைவேற்றும் கண்ணிய மனிதர், இரவில் உலாவரும் இரண்டாவது கதிரவன், உழைப்பின் முகவரி, வெற்றியின் விலாசம், தன்னம்பிக்கையின் திறவுகோல், இளைஞர்களுக்கு புதிய ரத்தம் பாய்ச்ச புறப்பட்டு வந்தவர், காரியமாற்றுவதில் வீரியமிக்கவர், நாளைய தமிழகத்தின் நம்பிக்கை நட்சத்திரம், துருவ நட்சத்திரமாய் தோன்றி பருவ நட்சத்திரமாய் ஒளி வீசிக் கொண்டிருப்பவர், அன்பும் அறனும் பண்பும் பாசமும் கனிவும் துணிவும் கண்ணியமும் கட்டுப்பாடும் கூடி கலந்த எம் மண்ணின் சீதனம். ஆறுகள் தனக்காக ஓடுவதில்லை, மரங்கள் தமக்காக காய்ப்பதில்லை, சுட்டெரிக்கும் சூரியனும் குளிர்தரும் நிலவும் சுயநலம் பார்ப்பதில்லை. ஆம், சுயநலம் பாராது பொதுநலத்துடன் வாழும் கழக இளைஞரணி செயலாளர், மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர், எங்கள் ஆருயிர் இளம் தலைவர் அவர்களின் வழிகாட்டுதலோடு சேலம் மேற்கு மாவட்ட கழக திமுக இளைஞரணி சார்பில் மேட்டூர் சட்டமன்ற தொகுதியில் ஆதிக்கம் செலுத்துகிற அந்நிய மொழி குயிலாக கூவி வந்தாலும் சரி, மயிலாக ஆடி வந்தாலும் சரி, மயங்கிவிட மாட்டோம். அன்னை தமிழ் காப்பதற்கு உயிர் தரவும் தயங்கிவிட மாட்டோம் என்ற தலைவர் கலைஞரின் பொன்மொழிக்கு ஏற்ப இந்தி திணிப்பு, நிதி பகிர்வில் பாரபட்சம், தொகுதி மறுசீரமைப்பில் அநீதி இழைக்கும் ஒன்றிய அரசை கண்டித்து மாபெரும் கண்டன பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர், சேலம் மேற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், சேலம் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆருயிர் அண்ணன் TMS அவர்களே வருகை தந்து சிறப்பு சேர்த்திருக்கு முன்னிலை ஏற்றிருக்கிற நங்கவள்ளி ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் அர்த்தநாரீஸ்வரன் அவர்களே, முன்னிலை ஏற்றிருக்கிற மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் அருமை நண்பர் பிரபுக்கண்ணன் அவர்களே, அருமை நண்பர் மகேந்திரன் அவர்களே, அருமை நண்பர் மோகன் அவர்களே, அருமை நண்பர் செல்வராஜ் அவர்களே, நண்பர் சுரேஷ் அவர்களே, வருகை தந்து மேடையில் அமர்ந்து அலங்கரித்துக் கொண்டிருக்கிற எழுத்தாளர் சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கிற அருமை அண்ணன் பேரன்பிற்குரிய அண்ணன் வே மதிமாறன் அவர்களே, எனக்கு முன்னால் உரையாற்றி அமர்ந்திருக்கிற கழக இளைஞரணி செயலாளர் கண்டெடுத்த பொன்முத்துக்களில் ஒரு முத்தாம் முனைவர் இளம் பேச்சாளர் முனைவர் எஸ் திவ்யா அவர்களே, வாழ்த்துரை வழங்க வருகை தந்திருக்கிற மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர் அண்ணன் சுந்தரம் அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர் நண்பர் சம்பத்குமார் அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர் சகோதரி எலிசபெத் ராணி அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய பொருளாளர் அருமை அண்ணன் பொன்னுச்சாமி அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் அண்ணன் ராமநாதன் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் அண்ணன் பழனியப்பன் அவர்களே, வருகை தந்து சிறப்பு சேர்த்திருக்கிற ஒன்றிய நகர பேரூர் கழக செயலாளர்களே, பேரூராட்சி தலைவர்களே, கழக இளைஞரின் செயலாளர் கழக இளம் தலைவர் அவர்களுடைய படைவரிசையிலே பணியாற்றுகின்ற இளைஞர் அணியினுடைய நிர்வாகிகளே, வருகை தந்து சிறப்பு சேர்த்திருக்கிற பெரியோர்களே, தாய்மார்களே, விழுந்து கிடந்தால் சிலந்தியும் சிறைபிடிக்கும், எழுந்து நடந்தால் எரிமலையும் வழிகொடுக்கும் என்ற தன்னம்பிக்கை நெருப்பு பொறியை தன்னுள் தாங்கி நின்று எண்ணியது எண்ணிவாறு செய்து முடிக்கும் ஆற்றல் கொண்ட எனது அருமை தம்பிமார்களே, உங்கள் அத்தனை பேரையும் வருக வருக வருகவென சேலம் மேற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி சார்பிலே வருக வருக என வரவேற்று வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தலைமை கழக பேச்சாளரும் எழுத்தாளருமான.